ஒரு காட்டுல ஒரு குரங்கு ஒன்று இருந்துச்சு. அதுக்கு ரொம்பவே பசிச்சுச்சு. அது ஒரு காய்கறி தோட்டத்தை பார்த்துச்சு. அது முதல்ல அங்க இருக்கிற பாவக்காவை சாப்பிட்டுச்சு. இது ரொம்ப கசப்பு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை பழம் செடியை அது பார்த்துச்சு. அந்த எலுமிச்சை பழத்தை சாப்பிட்டதும் இது ரொம்பவே புளிப்பா இருக்குதுன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அது அங்கிருந்து போயிடுச்சு. கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு வாழை தோட்டத்தை பார்த்துச்சு. அந்த வாழைப்பூவை சாப்பிட்டதும் இது ரொம்பவே துவர்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு மிளகாய் செடியை அது பார்த்துச்சு. அதுலேருந்து ஒரு மிளகாயை எடுத்து சாப்பிட்டதும் ரொம்பவே காரமாக இருந்ததுன்னு அதால வச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடிச்சு. அப்படியே போன உடனே ஒரு பானையில அது தண்ணியை பார்த்துச்சு. அந்த தண்ணியை குடிச்சதும் இது ரொம்பவே உவர்ப்பா இருக்குதுன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா கடைசியா அது ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ள போச்சு. அந்த கரும்பை சாப்பிட்டதும் இது ரொம்பவே இனிப்பாக்குதே அப்படின்னு சந்தோஷமா சொல்லி சாப்பிட்டுச்சு. உங்களுக்கு அடுத்து என்ன கதை வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.